சென்னையினுடைய தலைவர் திரு முகமது அலி அவர்களே, ஆலோசகர் திரு சிவகுருநாதன் அவர்களே, ஒருங்கிணைப்பாளர் திரு பாரத் ஸ்டேட் வங்கியுடைய முதன்மை பொது மேலாளர். அதனால நீங்க மக்களுக்கு மட்டுமல்ல, அரசுக்கும் முக்கியமானவர்கள். நாட்டில் மக்களுடைய எல்லா தேவைகளையும் அரசே செஞ்சிட முடியாது. உங்களை போன்ற அமைப்புகளும் இணைந்து செயல்படணும். அப்படி மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டு வருகிறீங்க. நல்லொரு பாலமாக நீங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறீங்க. உறுதி செய்கிறத நான் மனதார பாராட்டுகிறேன். ரியல் எஸ்டேட் மற்றும் உட்கட்டமைப்பு மேம்பட்ட உள்ளடக்கின வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை மாநிலத்தின் பொருளாதார வளர்ச்சியை உறுதி செய்கிற ஒரு முக்கியமான துறையாக அமைந்திருக்கிறது. 48 விழுக்காடு மக்கள் நகர்ப்புறத்தில் வசிக்கிறாங்க. நாம் மிகவும் நகரமயமாக்கப்பட்ட மாநிலமாக இருக்கிறோம். மேலும் உயரும். முதல் மற்றும் இரண்டாம் முழுமை திட்டங்கள் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. நம்ம அரசு தான் முனைப்போடு தயாரிச்சுக்கிட்டு வருது. பொருளாதார முன்னேற்றம் மற்றும் தொழில்நுட்ப ரீதியான முன்முயற்சிகள் ஆகியவற்றை மையமாக கொண்டு நகர்ப்புற வளர்ச்சியை முன்னெடுத்து செல்லவும் மக்களுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தவும் இந்த திட்டம் உருவாக்கப்பட்டு வருது. பகுதி வளர்ச்சியை வழிநடத்த போகுது. அதே போல தமிழ்நாடு முழுவதும் நகரம் கிராமங்களை மேம்படுத்த 10 மண்டல திட்டங்களும் தயாரிக்கப்பட்டு வருது. கோயம்புத்தூர், மதுரை, ஓசூர், சேலம், திருப்பூர், திருச்சிராப்பள்ளி, வேலூர் மற்றும் திருநெல்வேலியை உள்ளடக்கின 136 நகரங்களுக்கும் திட்டம் தயாரிக்கப்பட்டு வருது. கோயம்புத்தூர் மற்றும் மதுரைக்கான முழுமை திட்டம் அடுத்த மாதத்திற்குள் வெளியிடப்படும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சென்னை மாநகரை சுற்றி இருக்கக்கூடிய 9 வளர்ச்சி மையங்களான மீஞ்சூர், திருவள்ளூர், திருமழிசை, மாமல்லபுரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், மறைமலை நகர், திருவள்ளூர் ஆகிய பகுதிகளுக்கு புதுசாக புதுநகர வளர்ச்சி திட்டங்கள் தயாரிக்கப்பட்டு வருது. பொருளாதார மையங்களை உருவாக்கணும், போக்குவரத்து இணைப்புகளை ஏற்படுத்தணும், சென்னை மாநகரை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் நிலையான வளர்ச்சியை உறுதி செய்யணும். இதுதான் நோக்கம். கிரெடாய் FAIRPRO 2023 கலந்துக்கிட்டப்போ ஒரு உறுதி அளித்தேன். அதை செயல்படுத்துகிற வகையில் ஒற்றைச்சாளர் முறை மற்றும் இணையதள கட்டட அனுமதி பெறக்கூடிய முறை தற்போது நிறைவேற்றப்பட்டிருக்கு. விரைவாகவும் வெளிப்படைத்தன்மையோடு குறைகளை தெரிஞ்சுக்கிட்டு செயலாற்றும் விதமாகவும் வடிவமைக்கப்பட்டிருக்கு. வழங்கப்படுகிற திட்ட அனுமதிகளோடு 45 விழுக்காடு அதிகரிச்சிருக்கு. வழங்குவதற்கான கால அளவு 180 நாட்களிலிருந்து 64 முதல் 90 நாட்களாக குறைஞ்சிருக்கு. எப்பவுமே பொதுமக்களோட தேவையை உணர்ந்து செயல்படுகிற அரசு என்பதற்கு இதெல்லாம் ஒரு வகையில் சுய சான்றிதழ் திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளோம். இந்த திட்டத்தின் வாயிலாக 2500 சதுரடி கொண்ட மனை இடத்துல 3500 சதுரடி கட்டப்பரப்பு வரைக்கும் தரைத்தளம் மற்றும் முதற்தளம் கொண்ட குடியிருப்பு கட்டிடங்களுக்கு எந்த அரசு அலுவலகங்களுக்கும் போகாம மக்கள் வீட்டில் இருந்தபடியே சுய சான்றிதழ் முறையில அனுமதி பெற வழிவகை செய்யப்பட்டிருக்கு. கட்டட முடிவுற சான்று பெறுவதில் இருந்து விலக்களிக்கப்பட்டதில்லை. இதனால் வர 51,000 கட்டட அனுமதிகள் பெறப்பட்டிருக்கு. குறுகிய காலத்தில் இந்த திட்டமானது மக்கள்கிட்ட பெரும் வரவேற்பை பெற்றிருக்கு. அதனால முன் அனுமதிக்கப்பட்ட 100 கட்டட திட்டங்களை பதிவேற்றி இந்த செயல்முறையை மேலும் செம்மைப்படுத்தி எளிமையாக்குவதற்கான முயற்சிகளில் வீட்டு வசதித்துறை தற்போது மேற்கொண்டு வருது. மேம்படுத்தவும் போக்குவரத்து முனையங்களை பரவலாக்கவும் CMDA மூலமாக கிளாம்பாக்கம், மாதவரம் மற்றும் குத்தம்பாக்கம் ஆகிய இடங்களில் 3 புதிய புறநகர் பேருந்து முனையங்களை உருவாக்கி இருக்கிறோம். இயற்கை நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய பெரும் கொடைகள், இதை மேம்படுத்த தமிழ்நாடு அரசால சென்னை நீர்முனை வளர்ச்சி திட்ட நிறுவனம் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. இந்த நிறுவனம் முதல் கட்டமாக சென்னை மாநகர் அமைந்திருக்கக்கூடிய 12 ஏரிகள் மற்றும் 4 கடற்கரை பகுதிகளை தேர்வு செஞ்சு சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு இல்லாமல் மக்கள் கூடும் இடங்களா மேம்படுத்த 250 கோடி ரூபாய் செலவில் திட்டம் தயாரிச்சிருக்கு. புதுச்சேரி அமைய உள்ள நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய விளையாட்டு நகரம், தீவுத்திடல் அமைய உள்ள உலகத்தரம் வாய்ந்த பொருட்காட்சி மையம் மற்றும் போரூர் நகர பகுதியில் அண்மையில் அமைக்கப்பட்ட பரந்து விரிந்த நன்சை நில பூங்கா ஆகியவை குறிப்பிடத்தக்க திட்டங்கள். வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை முழு ஈடுபாட்டோடு செயலாற்றி வருது. இந்த மேம்பாட்டு பகுதிகளில் உங்க எல்லோரோட எண்ணங்களையும் தெரிவிச்சுக்கிறேன். நகரம் கிராமுடைய முழுமையான ஒத்துழைப்பு எங்களுக்கு தேவை. வளர்ச்சியான சேவையை ஆற்றுவதற்கு உங்களுக்கு தேவையான அனைத்து ஒத்துழைப்பையும் என் அரசு நிச்சயம் வழங்கும். எப்பொழுதுமே முதலமைச்சர் நிச்சயம் பரிசீலிக்கப்படும். ஆனால் கோரிக்கை வச்சிருக்க ஒரு இடத்துல நான் ஒரு கோரிக்கை வைக்க போறேன். ஏன்னா நான் வெளிநாடுகள் சுற்றுப்பயணத்தில் செல்லும் போது பல முதலீட்டாளர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அவங்க பெரும்பாலும் இடத்துல கேட்டது என்னன்னு கேட்டீங்கன்னா, சென்னையிலும் மாநிலம் முழுவதும் இன்னும் கூடுதலான தொழில் பூங்காக்களும் இன்னும் கூடுதல் அலுவலக கட்டணம் தேவைப்படுகிறது என்று சொன்னார்கள். எனவே கட்டாயம் மூலமாக இந்த தொழில்துறை கோரிக்கையை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும். மாநாடு வெற்றியோடு நிறைவேற வேண்டும், வெற்றி பெற வேண்டும் என்று மனதார வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.